உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுள் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியருடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி ஆதித்யாஜ சோமாஜா மங்கலாஜ புதாஜ குரு சுக்ர சனிபிய ராகவே கேதவே நமோ நமகா எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என் குலதெய்வத்தையும் உங்கள் குருநாதரையும் அன்னை வாராகி அம்பாளையும் வணவுகிறேன் அன்பு பக்தர்களே சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த சனிப்பெயர்ச்சி எப்படா இந்த சனி இடத்த விட்டு வெளியில் போவார் பனிரெண்டு ராசி அன்பர்களும் கும்பத்தில் இருக்கிறாரு அதனால கும்பராசி அன்பர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க பனிரெண்டு ராசி என்பர்களும் மேஷ ராசி தான் சொல்லுவார் ரிஷபமும் அதை தான் சொல்லுவார் ஏங்க இந்த சனி பயிற்சி நடக்குமா நடக்காதாங்க நடக்குமா நடக்காதா சாமி இன்னா சாமி அவர் அங்கேயே உட்காந்துருக்காரு அப்படின்னு ரொம்ப ஒரு மனவேதனையோடு எப்படா இந்த சனி வந்து கொஞ்சம் நல்லது செய்வார் நல்லது நல்ல இடத்துக்கு மாறுவார் தன்னுடைய சொந்த வீட்டில் சனி பகவான் கடந்த காலங்களில் உட்கார்ந்த காரணத்தினாலே ரொம்ப ஸ்ட்ராங்கான கழகங்கள் உலகம் முழுவதும் போர் பதற்றங்கள் சனி பகவான் திரிகோண வீட்டில் போய் உக்காந்ததுனால சனி பகவானுக்கு நிறைய பவர் எக்கச்சக்கமான அதிகாரம் கிடைச்சி போச்சு அந்த அதிகாரம் கிடைச்சதன் விளைவு ஏதோ நம்ம பாரத நாடு ஒரு ஆன்மீக பூமியா போனதால நாம் தப்பிச்சோம் அங்கங்கே யாகங்கள் வேதங்கள் இதெல்லாம் வரதால நம்ம தப்பிச்சோம் இது இல்லாத மேற்கிந்திய நாடுகள் பூரா என்ன ஆச்சுங்க யுத்தமாக நடந்துக்கிட்டு இருக்கு அமாஸ் போர் பார்க்குறீங்க இஸ்ரேல் போர் பார்க்குறீங்க உக்ரைன் ரஷ்யா போர் பார்க்குறீங்க அப்போது அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை பார்க்குறீங்க இதெல்லாம் காரணம் என்னென்னா சனி பகவான் அந்த திரிகோண வீட்டில் உக்காந்தாலும் அவருக்கு அதிகமான பவர் கிடச்சி போச்சு அவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு குரு தான் கிட்ட இருந்து பார்த்தாருன்னா அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார் குருவுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு தன்னிச்சு செயல்பட ஆரம்பிச்சிட்டார் அப்போ ஒரு ராசின்னு இல்லைங்க பனிரெண்டு ராசி அன்பர்களுமே கடந்த இரண்டரை ஆண்டுகளாக பலவிதமான துன்பங்களை மாட்டிக்கிட்டாங்க இன்னும் கூட சொல்லப்போனால் எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை சாமி சனியாவது பயிற்சியாவது கவனிப்பாங்க அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக அதட்டலாக உதாசீனமாக பேசிய அரசியல் தலைவர்கள் கூட இந்த சனிப்பெயர்ச்சி கிட்ட வரும்போது கிட்ட சிக்கல் அப்படியே மாட்டிக்கிட்டாங்க ஒரு அரசியல் தலைவர்லாம் சொல்வார் யோ போயாகம்னு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக சொல்லுவார் அவங்க கிட்ட பிஏ கிட்ட சொல்லுவாங்க நம்ம போய் பார்க்கும்போது சாமி கம்லருங்க சாமி அப்படின்வார் அந்த மாதிரி அரசியல் தலைவர்களுக்கு கூட கடைசி நேரத்தில் சனி வெளியில போகும்போது சிக்கலில் போய் மாட்டி விட்டார் சாமி உண்மையிலே நீ சொன்ன சனி இருக்கார் போல இருக்க அவங்க கூட யார் வந்து அதெல்லாம் கிடையாது போயா அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களே கூட சனிப்பெயர்ச்சி நெருங்குகின்ற சமயத்தில் நீ சனி இருக்கார் போல இருக்க வேலை செய்கிறார் போல இருக்க அப்படின்னு நம்பாதவர்களை கூட நம்ப வைத்து விட்டார் இந்த சனி பகவான் அப்ப ஏற்பட்ட சனிப்பெயர்ச்சி பலவிதமான கஷ்டங்கள் தொழில் பிஸ்னஸ் ஆகட்டும் மெயினாக நாட்டு நடப்பு பொருளாதாரம் அரசியல் அமைப்பு அரசாங்கம் அரசியல் தலைவர்கள் இன்னொரு பக்கம் சினிமா துறை அதே போல பொருளாதார மெயினாக பொருளாதாரம் விவசாயம் எல்லா சப்ஜெக்ட்லேயும் மெயினாக கழகங்கள் ஒரு பெரிய மனக்குழப்பம் அதே போல எந்த வேலையுமே நடக்காம மந்தமாக இருப்பது எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வச்சிருப்பாங்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அது சிரமம் ஃபெயிலியர் ஆயிருக்கும் அப்போ பனிரெண்டு ராசி அன்பர்களும் ஆவலோடு எதிர்பார்த்த சனிப்பயிற்சி நடக்கப்போகுது அதில் இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா இது திருக்கணித பிரகாரம் நடக்கின்ற சனிப்பயிற்சி மட்டுமே அப்போ எப்போ சாமி உங்களுக்கு வந்து வாக்கி பஞ்சாங்கத்தின்படி சனிப்பெயர்ச்சி எப்போனா சேம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஸ்வாபசு வருடம் அதே போல பங்குனி மாதம் நடைபெறுகிறது நெக்ஸ்ட்டு மார்ச் நடக்குது அப்போ இந்த சனிப்பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடைபெறுகிறது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நிகழ்கிறது முப்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் என்னையும் சேர்த்துக்கோங்களேன் என்னையும் சேர்த்துக்கோங்களேன் அப்போ இந்த சனி பகவான் சனியை போல கொடுப்பாரும் இல்லை சனியை போல கெடுப்பாரும் இல்லை சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவரை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது அவரை யாரும் தடுக்கவே முடியாது அதே போல அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு அவன் கர்ம வினைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்பையும் எந்த தெய்வமும் உள்ளே போய் அவரை ஸ்டாப் பண்ண முடியாது உள்ள ரூமில் போட்டு சனி பகவான் நாலு பேர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு யாராவது உள்ளே போனீங்கன்னா கொஞ்சம் காப்பாத்துக்கடான்னு சொன்னால் போறவனுக்கு உதவிடும் புரியுதுங்களா அப்போ அதே போல ஒருவருடைய கர்மாவை சனி பகவான் அந்த ஃபைல கையில் எடுத்துட்டாருன்னா எந்த தெய்வமும் கிட்ட போய் சப்போர்ட்டுக்கு போக முடியாது அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் அந்த அளவுக்கு நன்மை தீமைகளை கலந்து செய்யக்கூடிய நம்முடைய சனி பகவான் அற்புதமான இடத்துக்கு மீன ராசிக்கு செல்கிறார் இதனால் நல்லது தான் உலகத்துக்கும் பிரபஞ்சத்திற்கும் நாட்டிற்கும் பொதுவாகவே உலகம் முழுவதுக்குமே கூட நன்மை நடக்கப் போகுது நிச்சயமாக உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகும் நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க இந்த ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகிடும் அமாஸ் இஸ்ரேல் போர் கூட சமாதானத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்லது நடக்க போகுது ஏன்னா அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு போறாரு அங்க போன உடனே அந்த வீட்டின் தன்மைக்கு ஏற்ப இவரு மனசு மாறிடும் புரியுதா யார் நல்லவங்க வீட்டில் போய் உட்காரும் போது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த யார் போய் உட்காறாங்களோ அவங்க மனசு மாறிடும் அப்போ இத்தனை நாளாக கும்பத்தில் உட்கார்ந்தார் அவர் வீடாக இருந்தது அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை இருந்தது இப்போ போகிறது குருவுடைய வீடு குருவும் கேந்திரத்தில் போய் உட்கார போகிறார் புதனுடைய வீட்டில் போய் உட்கார போகிறாரு நல்லா ஜம்முன்னு சனியும் குருவும் கேந்திரத்தில் ரெண்டு கேந்திரத்துலேயும் சாமிங்க இருக்க போகிறாங்க தெய்வங்கள் இருக்க போகுது அரசாட்சி செய்ய போகிறாங்க அரசியல் மாற்றங்கள் நிகழப் போகுது நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழப் போகுது பாரத தேசம் மட்டும் அல்லாது உலகம் முழுவதுமே கூட மேன்மை அடைய போகிறது சப்ஜெக்ட் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போலாம் இதுவே ஒரு வீடியோவாக போயிடும் வாருங்கள் அன்பர்களே உங்க ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே இந்த சனி பயிற்சி போதுமடா சாமி என்னதான் சனி கொடுப்பார் தான் யாரும் சனியை போல் கொடுப்பார் இல்லை சனியை போல் கெடுப்பார் இல்லை சனி பகவான் ஒரு நீதிமான் நேர்மை தவறாதவர் அந்த சனி பகவான் ஒரு வாழ்க்கை வழிகாட்டி இது கதை வசனங்கள் வாசிப்புகள் எத்தனை இருந்தாலும் ஆனால் இதெல்லாம் எடுத்து ஓரம் போடுங்கடா சாமி தயவு செஞ்சு அவர் வெளியில் போக சொல்லுங்கள் யார் கடகராசி அன்பர்கள் சொல்லக்கூடியது சார் தயவு செஞ்சு அவரை கொஞ்சம் தள்ளி போக சொல்லுங்க சார் என்னால் முடியலீங்க மிக ரொம்ப நிதானமாக ரொம்ப டேலண்ட்டாக இருக்கக்கூடியவர்கள் கூட பொறுமைசாலிகள் கூட பொறுமையை இழந்திருப்பார்கள் அந்த அளவுக்கு கடகராசி அன்பர்களுக்கு இந்த அஷ்டம சனி சாமி வச்சு செஞ்சிருப்பார்கள் எல்லா இடங்களிலும் சார் இந்த கடகராசியில் பெரிய அரசியல் தலைவர் தலைவர்கள் இன்னும் சொல்லப்போனால் நாலஞ்சு பேர் இப்போ கூட அவங்களுக்கு அந்த என்கொரி ரெய்டு போயிட்டுருக்கு அப்போ அரசியல் தலைவர்கள் அவங்களையும் சாமியை விட்டு வைக்கலை இன்னும் சொல்லப்போனால் அவங்க ரூலிங் பார்ட்டியில் வேறு இருக்காங்க அந்த ஊரில் அந்த ஊரில் அவங்க ரூலிங் பார்ட்டியில் இருக்காங்க ஆனால் சாமி வச்சு செய்கிறார் அரசியல் தலைவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் அஷ்டமசனி நல்லா இருந்தாங்க இவருக்கா எப்படி அப்படின்னு ஆகக்கூடிய அளவுக்கு பெரிய ஹெல்த் இஷ்யூஸு ப்ராப்ளம் மல்டி ப்ராப்ளம் ஒழிச்சிக்கோங்க சினிமா துறையை சார்ந்தவர்கள் அதே போல் மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள் மீடியா துறை அவர் என்னப்பா இப்படி சேஞ்ச் ஆகிற மீடியா துறையை சார்ந்தவர் ஃபெமிலியாரிட்டி எல்லா இடத்துலையும் சாமி கை சனி பகவான் கையை வச்சுட்டார் யாரையும் இந்த சனி பகவான் குறிப்பாக கடகராசின்னு சொல்லிட்டா பாரபட்சமே இல்லை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எப்படி நீங்கள் சமூக நீதி சமத்துவம்னு சொல்கிறாங்களோ அதை போல சனி பகவான் எதையுமே பார்க்கல எல்லாரையும் சகட்டுமேனு கை வச்சுட்டார் பார்த்துக்கோங்களேன் அந்த ஊரில் அவங்க வந்து ரூலிங் பார்ட்டில் இருந்துமே கூட அவங்களுக்கு வந்து அதை தாண்டி கேட்டை கடந்து கம்பியை தாண்டி ஒரு பிரச்சனை வந்து நிற்குது முன்னாடி நிற்குது சமாளிக்க முடியல அவங்களால வெளியூர்ல இருக்காங்க போயிட்டு திரைமறைவாக இருக்கிறார்கள் அப்போ இதில் சனி பகவானுடைய ஆட்சி காலம் எப்படி இருக்கு அவருடைய சனி பகவானுடைய தொந்தரவு வந்தா யாருமே தப்பிக்க முடியாது பதில் சொல்லி சனி பகவானுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும் என்பதற்கு நம்முடைய கடகராசி அன்பர்கள் ஒரு உதாரணம் புரியுதுங்களா அப்போ அதை போல கடகராசி அன்பர்களே இந்த அஷ்டம சனி முடிவுக்கு வருகிறது உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த அஷ்டம சனி முடிவுக்கு வருகிறது கவலை வேண்டாம் எனதருமை கடகராசி நேர்களே அப்போ ஒன்பதாம் இடத்திற்குன்னு சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்திற்கு சனி பகவான் செல்ல போகிறார் அதுவும் குருவுடைய வீட்டிற்கு செல்ல போகிறார் இதனால் கடகராசி அன்பர்களுக்கு புதிய வாழ்க்கை ஆரம்பம் கடகராசியை பொறுத்தவரையிலும் புதிய வாழ்க்கை ஆரம்பம் இனிமேல் நியூ லைஃப் பழச எல்லாத்தையும் விட்டுடுங்க சாமி பழச பத்தியே பேசாதீங்க எனக்கு பழச வேணாம் நான் பழச நினைச்சு பார்க்கவே விரும்பல அருவருப்பாக இருக்குது தயவு செஞ்சு நான் பழச விட்டுடுறேன் எனக்கு வேணாம் அது புதிய வாழ்க்கை ஆரம்பம் கடகராசி கடகராசினேயர்களே அந்த அளவுக்கு கடந்த காலங்கள் மிகுந்த கசப்பானதாக இருந்திருக்கும் சார் எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய சினிமா துறையை சார்ந்த ஒரு நடிகர் சார் அவருக்கு ஒரு பெரிய ஸ்டார் பெரிய ஸ்டார் ஒருத்தர் வாய்ப்பை கொடுக்குறாங்க அவங்க படத்துல நடிக்க வைக்கிறாங்க ஒரு நல்ல ஒரு லைஃப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க ஒரு பெரிய இமேஜ் ஃபெமிலியாரிட்டி க்ரியேட் பண்ணுறாங்க ஆனாலுமே கூட அவர்களால் அடுத்த அடுத்த படங்களில் ஜெயிக்க முடியல சி அந்த ஒரு சான்ஸு அது ஒரு பெரிய அந்த ஸ்டேஜ் அந்த ஸ்டேஜை கொடுத்தமே கூட இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியல அதுதான் அஷ்டம சனி தெரிஞ்சுக்கோங்க சார் நீங்க அரசியல் தலைவராக இருக்கலாம் பெரிய மேனாக இருக்கலாம் உங்க பையனை நீங்கள் அந்த இடத்த கொண்டு வந்து உட்கார வைக்கணும்னு ஆசைப்படலாம் அது முடியல அதுதான் அஷ்டம அஷ்டமசனி அப்ப சனி கஷ்டத்தை கொடுக்கும் என்பதெல்லாம் அந்த பழமொழி எல்லாமே உண்மை அதெல்லாம் நிதர்சனமான உண்மை மந்தன் செய்வதை மகேஸ்வரன் கூட செய்ய முடியாது அல்லது மந்த சொல்லக்கூடிய சனி பகவான் செய்கின்ற செயலை மகேஸ்வரன் கூட கேட்க முடியாது அப்ப எந்த அளவுக்கு இந்த கடகராசி அன்பர்கள் கடந்த காலங்கள்ல அஷ்டம சனியினால நீங்கள் எந்த நிலையில் வேண்டுமானாலும் இருக்கலாம் பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம் தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கூடிய அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் அரசியல் குடும்பமாக இருக்கலாம் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் மீடியா துறையில ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ரியல் எஸ்டேட்ஸு பில்டர்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கனிம வளங்கள் குவாரிகள் கிரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் குவரைகள் எடுத்து நடத்தக்கூடியவங்க குவார்கள்லாம் எத்தனையோ பேர் எடுத்துகிட்டு இன்னும் கூட என் டைம் இருக்குது சும்மா வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க ஒன்றுமே செய்ய முடியாமல் எத்தனை பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணியிருக்கோம் வாராகி நம்ம இடத்துல வந்து வாராகி இடத்துல வந்து வெற்றி பெற்றவர்கள் ஏறாலும் கடகராசி அன்பர்களே அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனி பிஸ்னஸ் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஸ்கூல் காலேஜஸ் ஆக இருக்கலாம் எஜுகேஷன் செக்டராக இருக்கலாம் டியூஷன் சென்டராக இருக்கலாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி மெயினாக டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பெரிய பெரிய மில்லு வச்சு நடத்தக்கூடியவங்க மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க விவசாயிகள் டோட்டலாக ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் டோட்டலாக ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க டிரான்ஸ்போர்ட்டு எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு ஃப்ளவர்ஸு ஃப்ரூட்ஸு தானியங்கள் இதெல்லாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கார்மெண்ட்ஸ் தொழில் வச்சு செய்யக்கூடியவர்கள் அதே போல தான் ஆடிட்டர்ஸ் மெயினாக டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் நம்ம பார்க்குறோம் வெளி வெளி மாநிலங்கள்லாம் பா போய் போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் சிறு சிறு இம்ப்ரூவ்மெண்ட் செஞ்சு கொடுத்துட்டு வர்றோம் இட தோற்ற நிவர்த்திகள் இல்லை அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருக்கக்கூடிய சில பேட் வைப்ரேஷன்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுத்துட்டு வர்றோம் ஃபண்டு டிமாண்டு பண பிரச்சனைகள் பணத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும் ஒரு சில அரசியல் தலைவர்கள் எல்லாம் மொத்தமா போய் வெளி ஊர்ல வெளிநாடுகள்ல போய் மாட்டிப்பாங்க பெரிய பெரிய பணங்கள் போய் மாட்டிக்கும் ஒரு பல்கான அமௌண்ட்ஸ்லாம் எல்லாம் போய் மாட்டிக்கும் அதெல்லாமே கூட அன்னை நம்ம இடத்துல வாராகி இடத்திலே வந்து ஜெயிச்சவங்க ஏராளம் அப்படி பார்க்கின்ற பொழுது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனதருமை கடகராசினியர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் பணங்காசு டிரான்சாக்சன் சிறப்பான முறையில் இருக்கும் உங்களுடைய பணம் ஏதேனும் சட்ட சிக்கலில் போய் மாட்டியிருக்குமே இருக்குமே ஆனால் அந்த சட்ட சிக்கல் எல்லாம் விலகும் எனதருமை கடகராசி அன்பர்களே ஆமாம் அதே போலத்தான் மனம் மனக்கவலை மனக்குழப்பம் டிப்ரெஷன்ஸ் தேவையில்லாத மன பயம் மனசில் இருக்கக்கூடிய பயம் அதே போல இடமாற்றம் குறிப்பா உடல்நிலை ஆரோக்கியம் இந்த உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதனால் வரக்கூடிய தொந்தரவுகள் இவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை கடகராசி நேயர்க்க அதே போல் சொத்து பிரச்சனைகள் மெயினாக அசட்டு பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டது சொத்து இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதிரிகளுடைய தொந்தரவுகள் மெயினாக எனிமிஸ் செய்வினை கோளாறுகள் மந்திர தோஷங்கள் செய்வினை கோளாறுகள் மெயினாக புரியுதுங்களா அவர் குடும்பத்தில் செஞ்சு அல்லது வசியம் கணவன் மனைவி மெயினாக பொம்பளை பசங்களுக்கு லேடிஸ் பசங்களுக்கு செய்யக்கூடிய வசியங்கள் மனசை மாற்றிடுறது அப்ப அது மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மறைமுகமான பிரச்சனைகளும் விலகும் கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே அதே போல் வீட்டுக்கார் சொல்கிற பேச்சை கேட்காமல் இருக்கிறது அல்லது மனைவி அடங்காமல் கணவன் பேச்சை கேட்காமல் இருக்கிறது பசங்கள் சொல்கிற பேச்சை கேட்காமல் இருக்கிறது வீட்டை விட்டு வெளியில் போகிறது குடும்ப கௌரவத்திற்கு எதிரான செயலில் ஈடுபடுவது இது போன்ற பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை கடகராசி நேயர்களே வேலைகள் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் வேலையில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் புதிய வேலை வாய்ப்புகள் புதிய தொழில் அமைப்புகள் உருவாகும் கடகராசி நேயர்கள் ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே போகலாம் ஒரு முடிவே இருக்காது பொதுவாக இந்த சனிப்பயிற்சி மிதுன ராசிக்கு தொண்ணூறு சதவிகிதம் நல்ல முன்னேற்றத்தை தருகிறது அதுக்கு தான் இந்த சனிப்பயிற்சி பரிகார ஹோமம் செய்கிறோம் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் அதை கலந்துக்கோங்க அப்போ உங்களுடைய கேள்வி என்ன உங்களுக்கு என்ன நடக்கணும் இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க சாமி எனக்கு இது நடக்குமா நான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன் என்னுடைய ஃபண்டு இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்கு அதான் ஒரு பெரிய பணம் சாமி இந்த மாதிரி சிக்கலில் இருக்குது இதை மீட்டு தர முடியுமா ஸோ உங்களுடைய கேள்விகள் என்ன திருமணம் குழந்தை பாக்கியம் வீடு கட்டுறது கடன் பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனைகள் அப்போ உங்களுடைய கேள்வி என்னவோ அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய ஜெய் வராகி கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்